வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஹிந்திராவில் மேக்ஸிமோ அப்படிங்கிற ஒரு மினி வேன் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து மஹிந்திராவில் மேக்ஸிமோ. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வண்டி ரெண்டாவது ஓனரில் இருக்குது. வண்டியோட கலர் பாருங்கள், ஒயிட் கலரு. இப்போ ஸ்கூல் வேறு ரீ ஓப்பன் ஆக போகுது. இந்த டயத்தில் ஒரு ஸ்கூல் ட்ரிப் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டியோட ஃபுல் அவுட்டர் லுக்குமே பாருங்கள். பேக் டயர் ரெண்டுமே புது டயரு, ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். மஹிந்திராவில் மேக்ஸிமோ. வண்டியோட ஓனர் நம்பருமே இந்த ஸ்க்ரீனில் இருக்குது, அவங்ககிட்ட கூட பேசிக்கலாம் நீங்கள். வண்டியோட ஃபுல் அவுட்டர் லுக் பாருங்கள். வண்டி நல்லா நீட்டாக ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. மேக்ஸிமோ மினி வேனு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாவது ஓனரில் இருக்க வண்டிங்க. ஸ்கூல் ட்ரிப்புக்கு நல்லாயிருக்கும், நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் லுக்கெலாம் பாருங்கள், நல்லா சூப்பர் கண்டிஷன் தான். சீட்டு எல்லாமே நல்லா கண்டிஷனாக இருக்குது. உங்களுக்கு டிங்கரிங் வேலைன்னு எதுவுமே இருக்காது. அப்படியே எடுத்து ஓட்டுற மாதிரி தான். ரெண்டு டயர் மட்டும் சேஞ்ச் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்கும். பேட்ரிலாம் பாருங்கள், புது பேட்ரி தான். டாட்டா மேஜிக் மாதிரி இது ஒரு சூப்பரான வண்டி. டாப் அஃப்கோர்ஸ்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது, வெரி நீட் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னா ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டத்தில் பாவூர்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டிங்கில் தான் இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸு வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா தான். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி தருவாங்க. நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.